Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
மறுபிறப்பு, முற்பிறவி பலன்கள், முன்னோர்கள் என்ன சொன்னாங்க அதுதான் நீ அனுபவிக்கிற, இப்படியெல்லாம் ஒரு விடயத்தை வந்துட்டு மாணாக்கர்களுடைய மனசுல திணிச்சிட்டீங்க அப்படின்னம்னா அவங்க வந்துட்டு நல்லா படிப்பாங்களா? முன்னாடி இப்படிதான் சொல்லிட்டு சாதிய ஒரு அடுக்குமுறை கொண்டு வரப்பட்டது. அப்போ அதுல வந்துட்டு இந்த மகாவிஷ்ணுக்கெல்லாம் எங்க இருக்குது இடம்? இவங்கெல்லாம் யாரு? நீ செய்யறதெல்லாம் வந்துட்டு இந்திய அரசியலமைப்பிற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்றுத்திறனாளி அவர் ஆசிரியராக இருக்கிறவர் கேட்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாரு? இந்த மகாவிஷ்ணுங்கிறவர் கான்ஸ்டிடியூஷன்ல எந்த இடத்துல இது அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு, ஆன்மீகத்தை பேசக்கூடாதுன்னு? இந்த அரசமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னம்னா, தன்னம்பிக்கை ஊட்டல் அப்படின்ற பேர்ல யாரு அனுமதி கொடுத்திருந்தாலும், அவங்கள யார் அழைச்சு வந்திருந்தாலும் அவங்கள அனைத்து பேரையும் உடனடியாக அவங்க கோர்ட்டுக்கு போட்டு எங்கன்னா போட்டோம், முதல்ல பதவி நீக்கம் செய். இந்த டிரான்ஸ்ஃபர்ல அதுக்கு சொல்யூஷன் கிடையாது. ஸோ இதுக்கு பின்னாடி வந்துட்டு கட்டாயம் ஒரு ஆன்மீகம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு மதவாத அரசியல் இருக்கலாம், நிச்சயமா இருக்கும். ஏன்னா அந்த ஆதரவோடு தானே இவங்கெல்லாம் வராங்க. இப்போ இந்து ராஷ்டிராங்கிறாங்களே, என்னது அது? பிராமணனை தலையாய ஆளா வச்சுக்கிட்டு அவனுக்கு கீழே எல்லாரும் இருக்கணும், அவனுக்கு வணங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். நாம ப்ராக்ரெசிவா ஆகிறதுக்கு இந்த சொசைட்டி முயற்சிக்குது. அதை வந்துட்டு ரெட்ரோக்ரெசிவா கொண்டு போகக்கூடிய ஃபோர்ஸஸும் இருக்குதுங்க. பழமைவாதத்திற்கு கொண்டு போகணும், அதுதான் இருக்கு அவங்களுடைய வேலையே. அரசியலில் உள்நோக்கம் அப்படின்றது ரொம்ப சாதாரணம். அவங்க ஒரு டிரான்ஸ்ஃபரோட முடிக்க பார்க்குறாங்க, கிடையாது. முதல்ல தூக்கி வெளியில போடு, இவங்களாம் ரொம்ப ஆபத்தானவர்கள்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபமாக சமூக வலைதளத்தில் ஒரு பரபரப்பாக பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் ஒரு பள்ளியில் ஒரு நபர் சென்று அவங்க போய் அங்கே வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுறாங்க. இது மிகப்பெரிய ஒரு விவாதத்திற்குரிய இப்போ ஏற்பட்டிருக்கு சார். ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் பார்த்தேன் அதை. நீ காத்தாலேருந்து தொலைக்காட்சிகள் அதுதான் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கிய இடம் முடிச்சிருக்கு. மகாவிஷ்ணுன்ற ஒருத்தர் போய் பேசுனது, அதுவும் அசோக் நகர் பள்ளியில் அந்த பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லி, அப்போ அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரை இப்போ வந்துட்டு இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. இதில் அவர் பேசின அந்த இது அந்த ஸ்கூலில் எடுத்ததா இல்லை வேற ஒரு ஸ்கூலில் எடுத்ததா தெரியல, அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டாங்க, காட்டினாங்க. இதில் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னம்னா அவர் சொல்லக்கூடியது இந்த மறுபிறப்பு, அப்புறம் முற்பிறவியில் செஞ்ச பாவ புண்ணியம், அதெல்லாம் தான் இப்போ வருது, இப்போ நடக்குது அப்படின்னு சொல்கிறது. ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கு என்ன காரணம், ஒருத்தன் ஏழையாக இருக்கிறது, பஞ்சை பராரியாக இருக்கிறது, இதெல்லாம் யார் என்ன அப்படின்னா எல்லாம் வந்துட்டு பூர்வ ஜென்ம கர்ம வினை பயன் அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய பேச்சாக இருக்குன்றதான் என்னுடைய முதல் கேள்வி.
ஒரு மனிதனுக்கு வந்துட்டு ஆன்மீக நாட்டம் ஏற்படும் பொழுது அவன் ஆன்மீக பாதையில் போகிறதுக்கு இந்த நாட்டில் ஏராளமான வழிகள் இருக்கிறது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆன்மீக முன்னோடிகள்னா இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருக்கட்டும், சுவாமி விவேகானந்தா இருக்கட்டும், இல்லை ரமண மகரிஷியாக இருக்கட்டும், இல்லை ஸ்ரீ அரவிந்தர், அன்னை, வள்ளலார் பெருமான், இன்னும் சொல்லப்போனால் சமூக அளவிலும் சரி மக்கள் மத்தியிலும் பக்தி மார்க்கத்தை கொண்டு போன நாராயணகுருவாக இருக்கட்டும், ஐயா வைகுந்தராக இருக்கட்டும், இப்படி ஏராளமானவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்மீக பாதையில் மக்கள் நலம் நாடி அதை செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் பள்ளி கல்வி அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு சிறுவர்களை வாழ்க்கையை அறியப்படுத்தி புரியப்படுத்தி அவர்களை வளர்க்க வேண்டிய ஒரு இடம் அது பள்ளி கல்வின்றது. அந்த இடத்துல ஆன்மீகன்ற பேரில் இவர் போய் பேசியிருக்கிறது எல்லாமே மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு செயல் என்றே நான் கருதுகிறேன். பொதுவாக ஒன்று, இவர் சொல்கிறது என்னன்னா, இந்த உபன்யாசம் இந்த மாதிரியான ஒரு இடம் அது. மறுபிறப்பு, முற்பிறவி பலன்கள், வினைப்பயன்கள், உன் பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்களோ முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் நீ அனுபவிக்கிற, இப்படியெல்லாம் ஒரு விடயத்தை வந்துட்டு மாணாக்கர்களுடைய மனசில் திணிச்சிட்டிங்க அப்படின்னம்னா அவங்க எப்படி இந்த நாட்டில் இந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்வாங்க? எல்லாம் பூர்வீக வினை பயன் தான் அப்படின்னு ஆகிப்போச்சுன்னா அவங்க வந்துட்டு நல்லா படிப்பாங்களா? ஒரு மருத்துவராக ஆவாங்களா? இல்லை ஒரு என்ஜினியர் ஆவாங்களா? முன்னாடி இப்படி தான் சொல்லிட்டு சாதியை ஒரு அடுக்குமுறை கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் வந்துட்டு பிறவி பிறவியாக செஞ்ச பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் ஒருத்தன் பிராமணனாக பிறக்கிறான், ஒருத்தன் சத்திரியனாக இருக்கான், ஒருத்தன் வைசியனாக இருக்கான், ஒருத்தன் சூத்திரனாக இருக்கான். இவர்களுக்குள் ஏற்பட்ட முறையற்ற உறவின் காரணமாக பிறந்தவங்க தான் பஞ்சமர்கள். இப்படியெல்லாம் சொல்லி எழுதப்பட்டு அதையே மனுஸ்மிருதின்ற ஒரு புத்தகமாக இருந்து சமூக ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சாஸ்திர வழிமுறை மதமுறை இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இதையெல்லாம் உடைச்சதற்கு பிற்பாடு தான் அனைவருக்கும் கல்வின்ற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இதுக்கு முரணான ஒரு இடத்துல தான் வந்து நிற்கிறோம். இந்த கல்வி அடிப்படையாக நமக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா it is science, அறிவியல். அறிவியலுடைய கண்டுபிடிப்பு, அறிவியல் மூலமாக நமது வாழ்க்கையை வந்துட்டு எந்த அளவுக்கு மேம்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்றது தான் எல்லா ஃபீல்டுலையும், விவசாயத்துலேருந்து தொழில்துறையிலேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தான். இப்போ அந்த இடத்துல போய் இவர் பேசுகிறாரு. இப்போ வந்துட்டு ஏற்படக்கூடிய ஒன்று ஒன்று வினை பயன் தான் அப்படின்னம்னா அந்த பிள்ளைங்களே ஒன்று ஏன்டா சரியாக படிக்கலையான்னா, அப்பா எல்லாம் வினை பயன்பா, எல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினுடைய அடிப்படையில் தான்ப்பா நடக்கும், நீ ஒன்று இதெல்லாம் தெரியாமலே நீ பேசுகிற. ஒருத்தர் வந்தார் மகாவிஷ்ணுன்றது வந்து பேசினார், அதனால் எனக்கு வினை பயன்படி எனக்கு என்ன இடத்துக்கு நான் வருவேன்னா அந்த இடத்துக்கு நான் வருவேன், கோட்டீஸ்வரனை கூட நான் ஆகலாம், அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதுப்பா அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா நீங்கள்?
இப்போ அவரை கேட்குறாங்க, அவர் கேள்வி கேட்குறவர் வந்துட்டு நீ செய்யறதெல்லாம் வந்துட்டு இந்திய அரசமைப்பிற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் ஆசிரியராக இருக்கிறவர் கேட்குறாரு. அவர் என்ன கேட்குறாரு, இந்த மகாவிஷ்ணுங்கிறவர் கான்ஸ்டிடியூஷனில் எந்த இடத்துல இது அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு ஆன்மீகத்தை பேசக்கூடாதுன்னு? ஆன்மீகத்தை பேசலாம், ஆனால் அது வந்துட்டு எப்படின்னம்னா ஒரு பள்ளி சிறுவர்கள் மத்தியில் வந்துட்டு அது ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா, தவறு செய்வதை தடுப்பதா, தவறான வழிகளில் போவதை தடுப்பதாக இருக்க வேண்டும். ஸோ இப்போ விவேகானந்தர் இப்படி சொன்னார், ஸ்ரீ ராமகிருஷ்ணன் இப்படி சொன்னார், ஸ்ரீ அரவிந்தர் இப்படி சொன்னார், இதெல்லாம் வந்துட்டு நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வேற விஷயம். மகாத்மா காந்தி சொன்னார், இதெல்லாம் இருக்குது பாடத்திட்டத்தில், அது வேற. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மறுபிறப்பெல்லாம் பற்றி அவங்ககிட்ட பேசுகிறீங்க. அதெல்லாம் பற்றி வாழ்க்கையில் அவங்க நல்லா அனுபவப்பட்டு ஒரு முதிர்ச்சி அடைந்த பருவத்தில் தான் இதெல்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட பேசணும். இல்லை அவங்க நாடுவாங்க, நாடி தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இது இப்பயே பேசுகிறீங்க. இந்த அரசமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னம்னா, மாணாக்கர்கள் மத்தியில் ஒரு சயின்டிஃபிக் டெம்பரமெண்ட்டு தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போது அடிப்படை கடமைகள் அப்படின்னு இந்திய அரசமைப்பில் சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தை எடுத்து சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்ட்டு பார்ட் 4A, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பார்ட் 4A, அதில் வந்துட்டு ஹெச் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா அதை ரொம்ப முக்கியமாக குறிப்பிடுவாங்க. To develop the scientific temperament, temper, humanism and the spirit of enquiry and reform. இது ரொம்ப முக்கியமானது. இது என்ன சொல்லுது? முதல்ல ஒருவருக்கு விஞ்ஞானபூர்வமான அந்த மனப்பாங்கு, மனிதாபிமானம், அதையும் விட எல்லாற்றையும் சீர்தூக்கி பார்த்து ஏற்றுக்கொள்வது, மாற்றுவது, சீர்திருத்தம், ரிஃபார்ம் அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்கிறாங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா to safeguard public property and abjure violence அப்படின்றது இருக்கும். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும். இப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கே வரைக்கும் இருக்குது. ஒன்று ஒன்றும் நேஷ்னல் ஃப்ளாகு, சிம்பல் இதெல்லாம் காப்பாற்றணும், நம்ம சுதந்திரத்துக்காக போராடின தலைவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றணும் அப்படின்றதுலேருந்து இதெல்லாம் அரசமைப்பில் வந்துட்டு ஒரு கடமையாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடியது தான் அரசமைப்பில் இங்கே பள்ளிக்கூடத்தில் என்ன போதிக்கணும் அப்படின்றது. மத சுதந்திரம் இந்திய அரசமைப்பினுடைய அந்த பிரியாம்பிள்லேயே இருக்குது, முகப்புரையிலையும் இருக்குது. அது என்ன சொல்கிறது? Freedom of thought, freedom of religion, faith, இதெல்லாம் இருக்குது. அப்போ அதை வந்துட்டு உள்ளேயும் வந்துட்டு அது ஒரு உரிமையாக, அது ஒரு தனி மனித உரிமையாக வச்சுருக்கிறாங்க. அப்போது இந்த நாட்டினுடைய ஐடியல் என்ன அப்படின்னம்னா மதச்சார்பின்மை தான், செக்குலரிசம் தான்.
நமது நாடு எப்படி சொல்லப்படுறாங்கன்னா, it is a sovereign socialistic secular democratic republic. இதுதான் இந்தியா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னம்னா, இந்தியா அப்படின்றது என்ன அப்படின்றத வந்துட்டு, we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialistic, secular, democratic republic and to secure to all its citizens, secure all its citizens justice, social, economic, political, liberty of thought, expression, belief, faith and worship, equality of status and opportunity, and to promote among them all fraternity என்று அது சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களை தான் ஆழமாக மக்கள்கிட்ட, மாணவர்கள்கிட்ட, சிறுவர்கள்கிட்ட நம்ம போதிக்கணும். அதை விட்டுட்டு நீ பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் இன்னைக்கு இருக்குது அப்படின்னம்னா, அந்த மாதிரி ஒன்று வந்துட்டு தான் அந்த பூர்வ ஜென்ம வினை பயன் தான் இன்னைக்கு இந்த இடத்துல ஒருத்த ஊனமுற்றவனாக இருக்கான் அப்படின்னம்னா, அப்போ மருத்துவம் அப்படின்றது என்னத்துக்கு அது? அவன் வினை பயனை அனுபவிக்கிறான்டா அப்படின்னு விட்டுட்டு போயிடுவீங்களா? இல்லை ஒரு விபத்து நடக்குது, அந்த விபத்துலேருந்து ஒருத்த அவன் செஞ்ச பாவம் புண்ணியம் அதுக்கு இது நடந்திருக்குது அப்படின்னு எல்லாரும் கடந்து போவீங்களா? அவனை மருத்துவமனை கொண்டு போக மாட்டீங்களா? அவன் உயிரை நீங்கள் காப்பாற்ற மாட்டீங்களா? அப்போ யோசிச்சு பாருங்க இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்றது. ஸோ எந்த வினை பயன் எது என்ன அப்படின்றதெல்லாம் இல்லை. இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி, கடமை என்ன, அதை செய்யணும். அந்த கடமையை வந்துட்டு எந்த உணர்வோடு செய்யணும் அப்படின்றது தான். இப்போது நம்ம என்ன வளர்க்கணும்? நம்முடைய நாடு எதிர்நோக்கியுள்ள ஏராளமான சிக்கல்களில் பிரதானமான சிக்கல் என்ன அப்படின்னம்னா பொருளாதாரம், வாழ்வியல் தொடர்பானது. அப்போ அந்த சிக்கல்களை எல்லாம் எதிர்கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம சயின்டிஃபிக்காகவும் தேடுறோம், பொலிட்டிக்கலாகவும் தேடுறோம், சோசியலாகவும் தேடிக்கிட்டு இருக்கிறோம், உழைச்சிட்டு இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான மனநிலையை கொண்ட விரிந்த மனப்பான்மை கொண்ட மாணாக்கர்களை உருவாக்கக்கூடிய இடமா நமது பள்ளி கல்வி, பள்ளிக்கூடம் இருக்கணும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாணவர்களுக்கு ஊக்கம் வருமா? இல்லை ஒரு விதமாக அதெல்லாம் எல்லாம் வேணாம், எல்லாம் பூர்வ ஜென்ம பலன்தான், அவன் டாக்டராக இருக்கிறன்னா அவன் செய்த புண்ணியம்டா, அப்புறம் கோட்டீஸ்வரன் அப்படின்றவனா கோட்டீஸ்வரனாக இருக்கிறவன் வந்துட்டு முன் ஜென்மத்தில் பண்ணது தான் அப்படின்னம்னா, அப்போ திருடன் கோட்டீஸ்வரனாக இருக்கலாம், திருடி கோட்டீஸ்வரனாக இருக்கலாம், ஊழல் பண்ணி கோட்டீஸ்வரனாக இருக்கலாம், கொள்ளையடிச்சு கோட்டீஸ்வரனாக இருக்கலாம், எல்லாம் பூர்வ ஜென்ம வினை பயனாது. அப்போ அதில் வந்துட்டு இந்த மகேஷ் மகாவிஷ்ணுக்கெல்லாம் எங்கே இருக்குது இடம்? இவங்கெல்லாம் யாரு? இன்னைக்கு சாமியார்கள் அப்படின்றவங்க இன்னைக்கு என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு வந்துட்டு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க ஸ்ரீ ராமகிருஷ்ணரோ, சுவாமி விவேகானந்தரோ, இல்லை ஸ்ரீ அரவிந்தரோ, அன்னையோ, இல்லை ரமண மகரிஷியோ, இல்லை வள்ளலாரோ, இல்லை ஐயா வைகுந்தரோ, இன்னும் ஏராளமானவர்கள், நாராயண குருவோ, இவங்கெல்லாம் காட்டின வழியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் அதை கடைபிடிக்கிறாங்க.
அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் உலகத்தில் எதை எப்படி செய்யணுன்ற வழிமுறையை ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்படுகிறாங்க. இப்போ இதை ஒட்டி இருக்கணுமா கல்வி, இல்லை பிறவி அடிப்படையில் ஏற்கனவே சொன்ன பழைய கதையெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு சொல்லிக்கிட்டு அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இதான் ஆன்மீகம்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டை ஏற்கணுமா? இதுதான் நம்ம கேட்குற ஒரு கேள்வி.
அவர் வந்து ஒரு அனுமதி வாங்கி பள்ளிக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இதற்கான வழிமுறைகள் என்ன சார்? வந்து போய் அப்ரூவல் போகணும், ஸ்கூலில் போய் நான் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போறேன்னா அதுக்கு அனுமதி தர்றது யாரு? இது எப்படி சார் ப்ரொசீஜர்லாம் இருக்கும்?
இல்லை, இதில் முதல்ல அனுமதி கொடுத்தவன் யாரோ அவன் பள்ளி கல்வித்துறையில் இருந்தான்னா முதல்ல அவன் அந்த பதவியை விட்டு தூர்க்கணும். ஏன்னா பள்ளி கல்வியினுடைய நோக்கம் வந்துட்டு கற்க அவர்கள் வந்திருக்கின்றார்கள். கல்வி என்ன அப்படின்றத நமது கல்வி திட்டமும் அதை ஒட்டிய சிலபஸும் தான் இருக்குது, பாடத்திட்டமும் இருக்குது. அந்த பாடத்திட்டத்திற்கு எதிரான வெளியான எதையுமே அங்கே ப்ரீச் பண்ண அனுமதிக்கக்கூடாது. அங்கே வெறும் டீச்சிங் தான் இருக்கணும், ப்ரீச்சிங் இருக்கக்கூடாது. உபதேசத்துக்கு இடம் இல்லை. அது வேணா எங்கேயாவது ஒரு கோயிலில் போயிட்டு பண்ணட்டும், எங்கேயாவது அவங்க கூடி பண்ணட்டும். எவ்வளோ பேர் ஒரு ராத்திரி ஃபுல்லாக வந்துட்டு கூட்டம் நடத்திக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஏதோ பண்ணுறான். அதுக்கெல்லாம் அந்த நாட்டில் ஒரு இடம் இருக்குது, அங்கே போட்டோம். ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது. It is a secular place. இந்த இடத்துல வந்துட்டு அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, உலக அறிவை பெறுவது, அறிவியல் அறிவை பெறுவது, நாடு நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை காணக்கூடிய மன நிலையை உயர்வை பெறுவது, இதுதான் ரொம்ப முக்கியம். அறிவை பெறுவது அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு முரணான இப்படிப்பட்ட ஒரு ஆளை தன்னம்பிக்கை ஊட்டல் அப்படின்ற பேரில் யார் அனுமதி கொடுத்திருந்தாலும், அவங்கள யார் அழைச்சி வந்திருந்தாலும் அவங்கள அனைத்து பேரையும் உடனடியாக தமிழ்நாட்டினுடைய தமிழக அரசு அவர்களெல்லாம் பதவி நீக்கம் செய்து வெளியில் போடணும். அவங்க கோர்ட்டுக்கு போட்டு எங்கன்னா போட்டோம், முதல்ல பதவி நீக்கம் செய். இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் அதுக்கு சொல்யூஷன் கிடையாது. இது தவறு. ஏன்னா அரசமைப்பு ரீதியாக ஒரு மதம் சார்ந்த ஒரு விடயங்களை அங்கே பேசுவதற்கு அனுமதிக்க கூடாது. ஸோ இதுக்கு பின்னாடி வந்துட்டு கட்டாயம் ஒரு ஆன்மீகம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு மதவாத அரசியல் இருக்கலாம், நிச்சயமா இருக்கும். ஏன்னா அந்த ஆதரவோடு தானே இவங்கெல்லாம் வராங்க.
ஆமாம், இந்த பிரச்சனைக்குள்ள ஃபர்ஸ்ட் RSS வந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு சைடுலேருந்து திமுக அரசு வந்து இதுக்குள்ள வந்து வந்து நீங்கள் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உன்னுடைய ஆசிரியர் பரிமாற்றம் செய்கிறாங்க. அதன் பிறகு வந்து பாஜக வராங்க. இப்படின்னு ஒவ்வொரு ஆளாக அந்த பிரச்சனைக்குள்ள வந்துக்கிட்டே இருக்காங்களா சார்?
ஆமாம், இது ஒரு பொது பிரச்சனையாக்குவாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்து மதத்தை சொல்லக்கூடாதா, ஆன்மீக விடயங்களெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வராங்க. அதெல்லாம் சொல்கிறதுக்கான இடம் வேறு. இந்த ஆள் சொல்லக்கூடிய குருகுலம் அந்த அதெல்லாம் கிடையாது. ஆனால் என்றைக்கோ வந்துட்டு பிடமாகி போயாச்சு. அந்த குருகுலம்லாம் என்ன பற்றி டீச் பண்ணிச்சு அப்படின்றதெல்லாம் தெரியும். எனவே இதையெல்லாம் இங்கே சொல்கிறதுக்கான இடம் இது கிடையாது. இதெல்லாம் தடை, திசை திருப்பல், தேவையற்றவை.
இப்போ பள்ளிக்கல்வித்துறையில் தொடர்ந்து இது மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது சார். இது தொடர்ந்து அந்த ஆசிரியர் தினத்தன்னைக்கு கூட தாம்பரம் பள்ளியில ஆசிரியர் கால்களை வந்து மாணவர்கள் கழுவி விட்டதா அப்படி ஒரு பிரச்சனை வருது. இதெல்லாம் வரிசையா பள்ளிக்கல்வித்துறையில மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்?
இல்லை ஒரு விதமான இப்போ இது என்ன அப்படின்னோம்னா, நாம் ப்ராக்ரெசிவாக ஆகிறதுக்கு இந்த சொசைட்டி முயற்சிக்குது. அதை வந்துட்டு ரெட்ரோக்ரெசிவாக கொண்டு போகக்கூடிய ஃபோர்ஸஸும் இருக்குதுங்க. பழமைவாதத்துக்கு கொண்டு போகிறவங்க நான் மறுக்கலை, பழமைவாதத்திற்கு கொண்டு போகணும், அதுதான் இருக்கு அவங்களுடைய வேலையே. இப்போ இந்துத்வா இந்து ராஷ்டிரான்றாங்களே, என்னது அது? பியூர்லி பிராமணிக்கல் ஓரியன்ட் சொசைட்டி, அவ்வளோதான். பிராமணனை தலையாய ஆளாக வச்சுக்கிட்டு அவனுக்கு கீழே எல்லாரும் இருக்கணும், அவனுக்கு வணங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இது. வந்துட்டு அவங்களுடைய bunch of thoughts by Guru Golwalkar, அவங்க குருஜின்னுவாங்களே, அந்த கோல்வால்கர் எழுதுகிற பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் புத்தகத்தை படித்தாலே விளங்கும் இவங்களுடைய இந்து ராஷ்டிரன்றது. சி, ஹிந்து ராஷ்டிரா என்கின்ற very concept, that concept itself, அதுவே இந்தியாவினுடைய அரசமைப்பில் சொல்லப்பட்ட secular socialistic sovereign republic, democratic republic அப்படின்றதுக்கு எதிரானது. ஏன்னா இந்துத்துவம் இதெல்லாம் மறுக்குது, அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். எனவே ஆன்மீகம் அப்படின்றது இந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம போகணும். அரவிந்தர், விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், இவங்க ரமண மகரிஷி, இப்படி தான் போகணும். அது எல்லா மக்கள் போயிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு வேற யாருடைய தூண்டுதலும் தேவையில்லை, அதுக்கு RSSும் தேவையில்லை, வேற எந்த அமைப்பும் தேவையில்லை. பள்ளிக்கல்வி இப்படி எது பாடத்திட்டமோ அதற்கு ஒட்டித்தான் இருக்கணுமே ஒழிய இந்த காலை கழுவுறது, முகத்தை கழுவுறது, கயிறு கட்டுறது, இதெல்லாம் எதுவும் கூடாது.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி அவர்கள் உடனடியாக அந்த பிரச்சனை நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் இருந்தாலும் அவர்களின் மீது திமுக சார்ந்த நபர்களுமே பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு கல்வித்துறை அமைச்சர் ஒழுங்காக செயல்பட மாட்டேங்கிறார் அப்படின்னு பல கட்ட ஒரு சில விவாதங்கள்லாம் மேலே வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறது? ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்குமா?
அரசியலில் உள்நோக்கம் அப்படின்றது ரொம்ப சாதாரண, மூச்சு விடுற மாதிரி அதனுடைய உள்நோக்கம். ஒரு ஒருத்தருக்கு அவங்க ஒரு டிரான்ஸ்ஃபரோட முடிக்க பார்க்குறாங்க, கிடையாது. முதல்ல தூக்கி வெளியில் போடு. இந்த மெயின் ஸ்ட்ரீம் எஜுகேஷனல் மெயின் ஸ்ட்ரீமில் இவங்க இருக்கக்கூடாது, இவங்களுடைய இடம் கிடையாது, தூக்கி முதல்ல வெளில போடுங்க. இவங்களாம் ரொம்ப ஆபத்தானவர்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். ஆன்மீகன்ற பேரில் மதவாதத்தை கொண்டு வர்றது, மக்களை வந்துட்டு சிந்தனை அப்படின்றத சொல்கிறது பேரில் வந்துட்டு பழமையை புகுத்துவது, அவங்களுடைய உத்வேகமான அந்த சூழலை வந்துட்டு கெடுத்து குட்டிச்சவராகிறது, இதெல்லாம் வந்துட்டு தவறானது. இதை செய்யக்கூடிய எந்த சக்திகளையும் தூக்கி வெளில போடணும். பாரபட்சமின்றி தயக்கமின்றி நடவடிக்கை எடுத்து வெளில போடணும், அவ்வளோதான்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.